ஓம் சண்முகாய நமஹ. கந்தர் அலங்காரத்தைத் தொடர்ந்து ஸ்ரீமத் பாம்பன் குமார குருதாச சுவாமிகள் அருளிய சண்முக கவசத்தை ஆறு ஆறு பாடல்களாக பிரித்து உங்களுக்கு வழங்குவதில் பெருமைப்படுகிறேன். வணக்கம் muruganadiargal Srinivasan Viswanathan. ஓம் சரவணபவாய நமஹ. ஓம் சண்முகாய நமஹ. அண்டமாய் அவனியாகி அரியன பொருள் தூதாகி தொண்டர்கள் குருவுமாகி துகளாறு தெய்வமாகி எண்டிசை போற்ற நின்ற என் அருள் ஈசனான தின்திரள் சரவணன் தான் தினமும் என் சிரசை காக்க. ஓம் சரவணபவாய நமக. ஓம் சண்முகாய நமக. ஆதியாம் கைலை செல்வன் அணி நெறி தன்னை காக்க தாடு வீழ் கடப்பந்தான் தானிரு முதலை தலை காக்க சோதியாம் தணிகை ஈசன் தூரிசி இல்லா விழியை காக்க நாதனாம் கார்த்திகேயன் நாசியை நயந்து காக்க. ஓம் சண்முகாய நமக. இரு செவிகளையும் செவ்வேல் இயல்புடன் காக்க வாயை முருகவேல் காக்க நப்பால் முழுதும் நல் குமரன் காக்க தூரிசேரு காத்துப்பையானை துண்டனா துணைவன் காக்க திருவுடன் பிடரி தன்னை சிவசுப்பிரமணியன் காக்க.
சண்முகாய நமஹ. ஓம் சரவணபவாய நமஹ. ஈசனாம் வாங்குலே என் தயனது கந்தரத்தை காக்க தேசுரு தோல் விழாவும் திருமகள் மருகன் காக்க ஆசிலா மார்பையீடாறு ஆயுதன் காக்க எந்தன் ஏசிலா முழங்கை தன்னை எழில் உறிஞ்சிக்கோன் காக்க. ஓம் சண்முகாய நம. ஓம் சரவணபவாய நமக. உறுதியாய் முன்கை தன் உமையினை முதலை காக்க தருகன் ஏறிடவே என்னை தலத்தை மாமுருகன் காக்க புறம் கையை அயிலேன் காக்க பொறிகர விரல்கள் பத்தும் பிறங்கு மால் மருகன் காக்க பெண் முதுகை சேய் காக்க பெண் முதுகை சேய் காக்க. ஓம் சண்முகாய நம. ஓம் சரவணபவாய நமஹ. உன்னுரை வயிற்றை மஞ்சனை உயர்த்தியோன் காக்க வம்பு தோள் நிமிர் சுரேசன் உந்திச் சுழியினை காக்க குய்ய நாணியை அங்கு கௌரதனீங்காக்க ஈஜாணியை கந்தன் காக்க ஆறுமுகன் குலத்தை காக்க. ஓம் சண்முகாய நம. ஓம் சண்முகாய நம. ஓம் சண்முகாய நம.
மீண்டும் அடுத்த தெய்வீக பகுதியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது முருகனடியார்கள் சீனிவாசன் விஸ்வநாதன். வணக்கம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வள்ளிமலானுக்கு அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.